உண்மையாவே ஆள் அவர்தாயா?
உன்னைய கட்டி பிடிச்சி தடவரையும் வந்தேன். ஆனா எம்கேஆர் என்னைக்குமே ஜென்டில் தான்.
ஆத்தாடி சொல்லிக்கிட்டாங்க பொன்னமராவதி டவுன்ல.
இன்னொரு நாளைக்கு உன்னை அறைய போறேன். என்னை பத்தி உனக்கு தெரியாம இருக்க.
யாரு நீ? என்னை அற உன்னை ஒரு இடத்துல செவுனிய பேக்கல நானு கோத்தா குண்டா மவன. நான் பொம்பளை கிடையாது.
பள்ளி நினைச்சிச்சான் ட்ரெயினை ஜாய்க்கணும்ண்டு. இது பூரா என் அன்புக்காக கூடின கூட்டம்.
எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் நல்லா கேட்டுக்க, எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் கொட்டைகிறத புட்டுன்னு உளிதேன்.
அந்த உளி நெளிஞ்சு போச்சுன்னா அதே மலையில வச்சுதான் சம்பட்டியை வச்சு நெளிக்க முடியும்.
நெளிற அளவுக்கு உளி வச்சிருப்பாங்க. 3 வருஷம் முண்டே நெளியுமா?
ஏ போமாகிட்டு அவன் வருவேன் கட்டி பிடிச்சி உருள்.
ஏ போயா முத போதும், பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். நீ முத கூப்பிடு.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
சின்ன சின்ன முருகையா ஒரு சிங்கார முருகையா.
ஓனே ஓனே குட்டி. ஹலோ பாஸ், சும்மா சாப்பிடு.
சாப்பிடு. நெஞ்சில காதை வச்சு பார்க்காத, நெஞ்சில வச்சு பார்க்க.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
ஒரு கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
என்ன பண்ற?
என்னமே பண்ணலையே.
ஏன் ஓடுதோ?
அந்த பிள்ளை டொங்காசு போட மாட்டேன்னுதான். மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
ஆமா.
உனக்கு என்ன, நான் பாட்டு போறேன், உனக்கு என்னடா? மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி. இந்த மலையாண்டி சாமிக்கு கைய
மிஸ்டர் கண்டங்கருவம் உண்ட.
ஏ சாந்தி வைக்கிற பூந்து வேணுமா?
என்ன ப்ரோ ஒரு ரூபாயை தொலைச்சிட்டீங்களா? மண்டி போடுறான் உடனே தான் உன் கப்ளிங்க கடிக்க பார்க்குறான்.
நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் பார்த்தடி சும்மா அத்தா அத்தா பச்சை கிளி.
போய் அங்கிட்டு போய் ஓரமாக வச்சு கிழிச்சிட்டு வா. அவன் போட்டுக்கானா வச்சுக்கிட்டு பாவம் திருடா பாவம்.
என்ன இப்ப தேவலாமா இப்ப சொல்லி வச்சிருந்தோம்.
நான் சொல்ல நீ தானே சொன்ன, அவன் தானே சரியான ஜோடி. நான் இங்கே போய் சூம்பு.
இல்ல இப்ப வேணாம், இப்ப வேணாம்.
தலைவா தலைவா தலைவா, எப்ப எப்ப தும்புவாங்க?
இங்கே வாரு, எனக்கு நீ தங்கச்சி ஒரு மச்சா வேணும். இன்னமே உன்னை தொடவே மாட்டேன் மச்சான். தங்கச்சி சலாம்.
வாங்க மச்சான் மச்சான்,
அடா உனக்கு தான் அது
எனக்கு வேணாம், நான் இன்னைக்கு விரதம் இருக்கேன்.
அண்ணா எனக்கு அது சின்னதாக தெரியுதோ?
என்னதான் இருந்தா தான் வேலைக்கு நல்லா இருக்கும். சாப்பிடு சாப்பிடு தலைவா சாப்பிடு.
இல்லை தலைவா, எப்பயுமே என்னைய கட்டி பிடிக்க முடியாட்டா சட்டையை பிடிச்சி அடிக்க வருவிய. இன்னைக்கு நான் சுதந்திரமாக விடுறேன், நீங்கள் ஏன் ஏன்
விநாயகர் சதுர்த்திக்கு மாலை போட்டிருக்கேன்.
விடு விடு, பட்டனு கலர போது விடு. பொண்ணா பிறந்தா அம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
நீ பொண்ணா பிறந்தா அம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவ 1 2 3 முடிச்சு போட்டா மாத்திக்கணும்.
ஒன்று போ இல்லை விடு. நீங்க எங்கிட்டு வாங்க. சீரான என் செம்பகமே செம்பகமே.
ஏ சீரான செண்பகமே செண்பகமே
அங்க தூக்கிட்டு வரா மயக்க தூக்கி மண்டை உடச்சு விடுவேன். அங்க போய் நோட்டலாம் ஏன்ட்ட ஏ சாந்தி, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
போடா சு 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 சுண்ணாம்பு.
சொல்லுதா சொல்லு. போடா சூ சூன்னு சொன்னீங்கன்னா பூரா வந்துருவேன் என் சிங்கம் பூரா.
எனக்கு என்ன பயமா? போயா சுண்ணாம்பு.
ஏ பயமாவா? நஞ்சு உயிர்வேன். டயர்ல பண்ணி அடிச்ச மாதிரி நஞ்சு உயிர்வேன்.
ஏய் போயா சுண்ணி.
பூரா பயில ஓசை நீட்டுக்கிட்டு குத்துராண்டி குத்துராண்டி மருதம்.
மணி குத்து ராணி.
ரெண்டு பேரும் என்னடா கொட்டாவோட வந்தீங்களா? இருங்கடா. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அரிமளம் ஒன்றியம் மிரட்டு நிலை எங்கள் அண்ணன் P Muthukumar, P Periyathambi, M Abdullah, K Periyasamy சார்பாக அன்பாலயத்துக்காக மறக்க முடியாத கிராமம் எங்கள் அரிமளம் ஒன்றியம் மிரட்டு நிலை அன்பு உறவுக்கெல்லாம் நன்றி நன்றி. 501 நன்றி. எங்கள் அன்னைங்கெல்லாம் வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி அண்ணே.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா கட்டி பூடி கட்டி பூடிடா.
நீனும் கலட்டு வா, ஆயிருந்துட்டு வருவான். ஏலே என்னடா அது சகிலா படம் பிட்டு படம் மாதிரி ஆக்கி விட்ட.
நீங்க எப்ப அப்புறம் எங்க வந்தீங்க?
காசைத்தானடா வாசிச்சே, நீ சில்லற காசையே கழட்டிட்டியாடா.
இத்தனை டவுசரா?
ஐயோ சாந்தி இல்லையா?
இவனுக்காக தாண்டா இன்னும் 3 டவுசர் போட்டிருப்பேன். என்னைக்காவது முண்டமாக்கி விட்டாண்டா என்னடா ஆகுறது? எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா, வெண்ணமேனே. நீ வாடா கொத்தா உள்ள அடியன் கொத்தா தோரம் பருப்பு கண்டாளி மலை. அவனை மூடாக்கி விட்டு அவன் என்னைய கலட்டினான்.
நான் உங்களை ஏதாவது பண்ணனா? நான் உங்க பக்கத்துல வந்தேன் முதல்ல.
மிஸ்டர் வரிக்கி ரொட்டி
இங்க பாருங்க வைக்கிற ரொட்டி. அப்புறம் வேண்டாம்.
குட் டே.
கட்டி போடி கட்டி போடிட்டா
எந்த இடத்தில் சுகம் மிகம் அதிகம் கண்டுபிடிப்பேன். அந்த
ஏய் இவங்களுக்கு காம முத்திருச்சு, எங்கேயாவது லூம்பு இருக்காப்பா?
சாந்தி. நானாவது ஒரு ஆளு அங்க தவணுன்னா பல சாடையில பிள்ளை பத்து வருவேன். ஒழுங்கா அங்க வந்துரு. கட்டி போடி கட்டி போட்டுட்டா
கண்டாலும் எனக்கு அடி விழுந்துருச்சு. அடி சரியான அடி செப்பையில அதை அப்படியே சமாளிச்சுட்டு இந்த மாதிரி கண்ணுங்களை தா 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 தா
வா வா. அடி விழுகாமையா இருக்கும். கட்டையில விழுந்தா கொட்டையில கூட அடி விழுக தெரிஞ்சுயும். வா தாண்டி கட்டி போடி கட்டி போடி.
வாடா போடா.
கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன், அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
ஆகா பெரிய விஸ்வாமித்திர சா விட்டு அயோத்திக்கு போறா இருந்தா பொன்னமரால மருதமணி வந்து என்ன செஞ்சானா மசரை புடுங்கினான். ஏமா ஒரு தடவை நாக்கு போட சொல்லுவான். அவன் இந்த உப்பு கண்ட வாடகைக்கே வர்றான் பாரு. இந்தா முண்டைக்கு ஒத்த கண்ணு வேற தெரியாது.
சொன்ன சொல்லு சுருக்கு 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 உன்னை ஏதாவது செய்யறேன்.
ஆமா ரஞ்சித்து, பாவனி மாதம் சுத்தம் பண்ணிட்டாரு. ஐபிஎஸ் வரணும்னு வந்து குத்துக்களை ஊண்டிடுவாரு. பேர போடா என்ன இப்ப வந்தா வந்த தக்க தக்க தக்கு வேலையை பார்த்தோமா போனோமா ஐபிஎஸ் வரக்கட்டுமா?
அந்த ஆண்டி அவங்க காலை இழுக்க மாட்டாங்க.
ஆமா, ஐபிஎஸ் வரக்கிறது வரைக்கும் கையிலேயே பிடிச்சிக்கிட்டே இரு. கல்லை குத்து கல்லை ஊண்டாம.
நீங்க பாருப்போம்
நான் அன்னைக்கு மாத்திரை ஓடலையே.
அண்ணே, மாத்திரை இல்லைன்னா பூச்சி மருந்தை தடவிட்டு வா.
யோ யோ, என்ன ஏமாத்திர பொருள?
தொங்காசு மாத்திரை.
ஏன் சொல்ற என்னன்னு கேளு.
ஏய் தொங்காசு மாத்திரை, தொங்காசு மாத்திரை.
என்னது?
ஏன் ஏத்தா? ஏய் அப்பத்தான் உனக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியும். உனக்கெல்லாம் சாப்பாடு அப்பதான் கொடுக்க முடியுதா? கொடுக்க முடியும்.
ஆ ஆ அடிச்சோன்னா எலும்பெல்லாம் காணாம போயிடும்.
ஆ ஆமா, பாக்கு வெத்தலை மாத்தணும், தக்கத்து தக்கத்து தக்க. பாக்கு வெத்தலை மாத்தணும், சாந்தி சிறிய தக்கத்து தக்கத்து.
3 லிட்டரு.
சாந்தி தின்றது என்ன சக்க சக்கனா
ஏய் 3 லிட்டரு எச்சியை துப்பிட்டான்டா.
கருமம். சி.
ஏய் ஆமா நோத்தா குண்டா.
ஏன் அந்த ஆண்டி விலைகளை போறாங்க? மிஸ்டர் நட்டுவா களி முண்டை
ஏய் இந்தாருமா, என்ன என்ன?
வாட்டு மிஸ்டர் மம்பட்டி கண
ஏய் போட வா. அவன் ஒரு அடி அடிச்சா நீ ரெண்டு அடி அடிச்சு விடுவா.
என்ன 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 சொல்ற?
என்ன அடிச்சு விடுந்தான்னு சொன்னேன்.
இங்க பாரு.
மஸ்கரா.
அடிக்கிற அந்த கூட அடிச்சுக்க ரெண்டு அடி மத்துக்கற.
இருடா, உனக்கு உளுந்த விட வாங்க காசு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஆப்பாயிரேன் பாரு காசுக்கு. எஸ் வேளாங்குடி AMA வடமாடு குழு சார்பாக ரூபாய் 201. நன்றி என் புத்திரர்களா.
ஆள் முரட்டாளா இருக்காங்க, பார்க்காத கம்பின்னு கொடுக்காத. அது பூரா முரட்டாளு. ஏன் நான் ஒரு ஆள்கிட்ட உனக்கு ஏத்தாளு.
ஒரு ரெண்டு ரச்சு உள்ள
ஊரு திரண்டுருச்சு உள்ள
ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஆமோ.
நாடு
ஏ கிளம்பிட்டானா ஆத்தா கிளம்பிட்டானா, கிழக்கு முக வந்தது விட்டு கிளம்பிட்டானா.
ஏழை நொப்பம் எந்த ஊரோட சாமி ஆத்தா காலை கரெக்டா மறிச்சா? ஆத்தா ஆத்தா இரச அடிக்காம தா இருத்தா. ஏலே ஏலே எச்சி படிச்சுனா பேப்ப.
இருத்தா பண்டு கட்டிக்கிறேன். எரசடி தாங்க மாட்டா தம்பி. மீண்டும் தம்பி அந்த மஞ்சள் பல்ல அகத்தி பிடிங்கிருவேன். வந்தது யாருப்பா? வந்தது யாரு? ஆத்தாவா ஐயனாரா கருப்பனா? முண்டைக்கு வசனம் மறந்துருச்சு. வந்தது யாருப்பா?
ஆத்தாவும் இல்ல ஐயனாரும் இல்லடா, நான் தான் மருதமுனி.
அதை சொல்றதுக்காடா 3 கோடி எச்சிய மேலது. நான் வேற கரிமூட்டை ஏத்துற மாதிரி ஆயிட்டேனடா. வட்ட வட்ட பாறையில வரகரசி திட்டையில
வரகரசி திட்டையில.
சத்தியமா உனக்கு ரெட்டை புள்ள வரக்கும்டா.
ஆமா, ஒரே ஓம்பி ஓம்பி தள்ளிட்டு ரெட்டை பிள்ளை பிறக்கிறதுக்கு என்ன?
ரெட்ட பிள்ளை பிறக்குமா?
ரெட்டை பிள்ளை எப்படி பிறக்கும்?
ஏன்?
மண்டையில கொண்டது கையை வச்சா பிள்ளை பிறக்குமா? என்ன ஏழை போல
யோ இங்க வா.
அப்ப எதுல வைக்கணும்?
மண்டையில வைக்க கூடாது தம்பி.
ஏய்
அப்புறம் கடு உடச்சுட்டு போயிடாதீங்க. பொறுமை பொறுமை சாமி பொறுமை. ஐயோ ஐயோ, இங்க இருந்து மொட்டை நாயி.
இங்க இங்க வா, கொரக்கால் 10 போடணும். ஏ இந்தாருமா, ஏ
சட்டியில 13 ஓட்டையோட
நல்ல வேளை இன்னைக்கு சட்டி போட்டு வந்தாப்புல.
இல்லை முண்டை
இன்னைக்கு சட்டி போட்டு வந்தாப்புல, இல்லைன்னா பாவாடை அவுத்துடு, அதுக்குள்ள போடாது.
நீர் எங்கிட்டா போவேன், ஒன்னையுமே காணாமடா.
அவுத்து விடுறியாவா? அவுத்து விட்டேன்னு நாளைக்கு பொன்னமராய் பயில ஊரா செல்ஃபி எடுத்துருவேன்.
ஏய் போயா போதுமா என்ன?
ஏய் அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
ஏய் இங்க பாரு, இது என்கிட்ட நெல்லியு காணாம பெரும் காணாம.
போட்டு தள்ளிட்டு போ. ஆறு ஏய்
யாரு? ஏய் என்ன அடிச்சா என்ன பண்ணுவ?
அடிக்கிற? ஏய்
ஏய்
ஏழை கொண்டு பொம்பளைகிட்ட போய் அடி வாங்குற. அண்ணே அண்ணா எடுத்த சபதம் முடிப்பேன் தயங்காதே, உனக்கு வாழ்வு கொடுப்பேன் வரகாதே, இந்த வாழ்வு ஒரு வாழ்வு அழித்தா டொங்காசுர ஆனத்தான்.
ஏய்
எல்லாம் தினம் நாடகம் ஆடுறையில ஆடுறையிலம்மா 3 ரூபாய்க்கு பிளேடு வாங்க முடியல.
ஆமா. ஆ எதுக்கு இங்க வா. ஏலே ஏலே பொட்டக்கண்ணு முடியாது. ஏலே எதுக்குடா அத சொல்லு, இல்லைன்னா மூக்கு காணாம பெரும் காணாம.
காலில் நகம் பட்டுருச்சுமா.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மதிய நேரம் வாடி உள்ள.
மருதங்குடி கம்மாய்க்குள்ளே மதியழக வாரங்குள்ளு.
எங்க ஓடுவா?
தயவு செய்து மாட்டுக்காரன் கயத்தை போட்டு மாட்டை டாட்டாச்சில் ஏத்துப்பா.
மாட்டுக்காரன் நிறைய பேர் இருக்காங்க.
ஏழை அது பொட்டை மாட்டை போட்டு பிதுக்கிட்டியாடா.
என்னைய போட்டு என்னென்ன பண்ணல, எங்க அண்ணன் எப்படி செய்யறாரு?
ஆஹா, உங்க அண்ணன் நல்லா செய்யறாருப்பா.
ஐயோ ஐயோ
புருஷன் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டான்டா. அந்த கொட்டாவோட வந்துட்டேன் அவன்.
ஏய் விடுமா. ஏய் ஏய் ஏய்
எவ்வளோ வாய வாய மூடு, வாய மூடு, வாய மூடு. இங்கிட்டு வா. ஏய்
எந்த குறையில்லாம முளைப்பாரிய நீதான் வளர்த்து தரணும்.
கத்துனேன்னா வச்சுக்க, ஏன்
அரும்பு குறையக்கூடாது.
அம்மா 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 ஏய்
ஒரு பொம்பளை பிள்ளைய 10 கேமரா இருக்குது, 1000 பத்து சபையில நீ கட்டி பிடிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு நெஞ்சு வீக்கம், உனக்கு எவ்வளவு கொட்டை ஏத்தம்.
சாந்தி ஏ இங்க
ஏய் கத்தாத, வாய மூடு, வாய முடியா.
ஏங்க ஹலோ மேடம்,
ஏ காலில் கொண்டு விழுற.
அன்னைக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க ரெண்டாவது கீரை இடிக்குதுன்னு.
ஏ தெரியாது தெரியாது தெரியாது.
வாவ், மெடிக்கல் மிராக். இது வந்து ஆந்திராவில் தான் இப்படி பண்ணுவாங்க.
ஏ கலர் மாதிரி இருக்குமா?
தமிழ்நாட்டில் இவங்க நல்லா சுழுக்கு எடுக்கிறாங்க. அந்த மேடம் கம்பெனி எங்கே? துவரங்குறிச்சியா?
இப்படி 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 ரோட்டா இந்த ஆகல இந்த ஆகல.
வாவ் வாவ் வாவ், நல்லா
சுகமா இருக்கும் பறக்கு.
பரவாயில்ல, நல்லா புடிச்சுக்கிட்டு அடிச்சு விடு
சொன்னையா சொன்னையா பாபா, நல்லா இது பண்ணுயா.
ஏய் யோ நீ போயா முதல்ல அங்கிட்டு.
சாந்தி, புடிச்சுக்கிட்டு அடிச்சு விடுறது சாந்தி.
அந்த ஆளு கட்டி பிடிச்சி ஆடுறாரு. ஏய்
தண்ணி
தண்ணி
நான் வேணா சொல்லவா?
தண்ணி போமா.
சு
ஏ போமா.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
அடி சந்தன குலத்து தேனே நான் சந்தித்த அழகுமானே அடி மறந்தாத மல்லிகை பூவே.
ஏய் வா, வேலை முடி போகும்போது ஓடுனா நான் என்ன செய்யறது? கையடியா அடிச்சுட்டு.
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ.
நீ வெத்தல வெத்தல வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ.
நீ பின்னாடி உதவி போறோம்னா அங்க கம்பியை வச்சு, அது கம்பியை வச்சு எதுலயும் எடுக்கிறாங்க தான் பார்த்து கோளாறு. சாந்தி விக்கிற பூந்தி வேணும்.
ஏ சாந்தி விக்கிற பூந்தி வேணும்.
நாங்கள் போயிட்டு தீபாவளிக்கு வர்றோம், அது வரைக்கும் ஆடிக்கிட்டே இருக்கியா? என்ன ஆட சொன்னா என்னடா அது வேறு ஒரு மணி இப்படி இப்படி. சாந்தி அருகில் வா.
போ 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 போமா நீ.
ஏய் உண்மையிலே அந்த பிள்ளை தலையில அடிச்சு விட்டியாடா? நம்ம சாந்தி,
ஏய் நீ போல என்ன சம்பளம் கொடுக்க மாட்டேன் அம்மா. சாந்தி சாந்தி உன் பூந்திய காமிக்கிறியா?
இந்த பொன்னமராவதியில நான் உனக்காக சந்த கடையா இருப்பேன்.
சந்த கடையா இருந்தா அதுல நான் வியாபாரம் பார்ப்பேன்.
நான் அதுல வாழைக்காயா இருப்பேன்.
வாழைக்காயா இருந்தா நான் வாழைக்காய் சீவி பச்சி ஓடுவேன்.
நான் எண்ணெயில விழுங்கும்போது தெரிச்சு உன் முகரில் அடிப்பேன்.
திருப்பியா நான் புள்ளி புள்ளியா எழும்புவேன்.
நான் கொப்பளமா இருப்பேன்.
என்ன பேசுறோம்னு உள்ளுக்க புரியலை நினைக்கிறேன்.
வாடா
போடா.
தம்பி, இது என்னுடைய லவர். அந்த மஞ்சப்பல்ல உரு எத்துத்தேன்.
அது பிடிங்க வரியா? ரொம்ப ரொம்ப வலியா இருக்கு, ரொம்ப எழுதலா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கவுன்சிலர் அன்னைக்கு சாப்பாடு விட்டுருக்கா, நல்லா சாப்பிடு தம்பி.
பெரிய வடத்துக்கு போறாரு, இறங்கி கும்பிடுறாரு. சாந்தி
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
ஏழை
இந்த மருதமணிக்கு
சாந்தி, இந்த உலகத்துல நான் தேடுறது ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமா கப்பலைங்க மட்டும்தான் தேடுறார்.
இந்த ஊரே வெள்ளத்துல போச்சுன்னா நான் உனக்காக கட்டுமரமா மிதப்பேன்.
மிதந்தா அதுல நான் ஏறிக்கிருவேன்.
நான் கவுந்துருவேன்.
நான் சுத்தி சுத்தி வந்தாலும் சுத்தி மரத்தை விட்டு விலக மாட்டேன்.
I love you அண்ணே. இதுதான் உன் கொழுந்தியா.
அதான் தீயா எரியுது.
எங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணனே.
நல்லா இருக்கும்.
அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவான் தவளை குட்டி.
ஏய் சும்மா வா. ஏய் நான் ஒன்றும் செய்ய,
Ponnamaravathi Sudha mutton stall, Velangudi Arun mutton stall சார்பாக எனக்கு 501.
இது சும்மா, இது ஒன்றும் சங்கதி இல்லாத மரம்.
எங்கள் அண்ணன் ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
நம்மளோட சங்கதி இல்லை. நீ வாட்டு தெம்பா வரலாம். இது ஒன்றும் ஆகாது, பூரா பீசு போச்சு.
ஏப்பா நான் வேணா போயிட்டு வளகாப்பு 11 ரூபாய் சோறு கட்டிட்டு வரவா? இதை ஆசீர்வாதம் பண்ணுறியா இல்லை என்னடா அதிரசத்துக்கு மாவு பண்ணிடுறியாடா? பேப்பை மேனே, எப்படி காதல் பண்ண போறேன்?
இந்த டூயட் முடிஞ்சவொடனேயே சின்ன கருப்பு பெரிய கருப்பு இங்கே தத்துருவமாக சாமி ஆடி வருவாங்க. பந்தத்தை ஏந்தி இடியப்பம்ட்டேன். சின்ன கருப்பு பெரிய கருப்பு இடியப்பம்னா அப்போ பாண்டி முனி இதுக்கெல்லாம் கொலக்கட்டையா?
போகாதீங்க, இன்னுமே தான் உடுக்கு சீன் இருக்கு. சின்னகர பெரியவர் பாடி விடுவா. போகாதீங்க, இப்போ உட்காருங்க. பண்ணு கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம்.
கண்ணுல பால கருப்பு, கண்ணுல பால, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கூட்டம் போறான் போயிருச்சு என்னம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே. உன்னைய கார்ல கூட்டு வந்து உன்னைய பசிக்காம சோறு வடை டீ வாங்கி கொடுத்தா ஏன் முதுகுல சாச்சி வச்சு அடிச்சான் பாரா, அவன்தான்டா வங்குறங்கு. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அஞ்சுதமே, கண்ணுல பால்.
ஈ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஈ நெஞ்சில பால வாச்சது என்ன சொல்லம்மா.
முத்து கோழி முத்தெடுத்து போர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதி ஏறது.
ஆ
பாடு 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 பாடு, நல்லா பாடு, நல்லா பாடு.
ஏலே எதை கொண்டு வச்சுட்டு பாட சொல்ற? பார்த்தா ஒன்னு சுதி ஏறது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆ ஆ
சாத்து கொடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தீர் பாரு இன்னும் முழுசாகத்தான், பக்கமாறும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆ ஆ.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, உன் வீரல் பட்டதும் பட்ட என்னமோ பண்ணது, சூடேறும் மெதுவாகத்தான், இப்ப கூட்டம் குறையும் பொதுவாகத்தான்.
ஈ கண்ணுல பால, ஈ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஈ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வாச்சது என்ன சொல்லம்மா.
கண்ணுல பால் கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சில நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலந்தான் மாத்தாமணி வாய்க்கு வந்த பச்சை கிளி தோழி வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆஹா.
மிளந்தா கொட்டணும் கொட்டணும், தலையும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், என்ன நீ ஒட்டணும். ராதா உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான்.
ஈ கண்ணுல
ஏலே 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 ஏழை பையனே, ஏத்தா ஏத்தா, அப்போ ஒப்பலைன்ட்டு இப்போ என்ன இந்த மாதிரி இங்கே வர்ற? அடாடாடா, ரெண்டு அணில முட்டை ஓட்டது மாதிரி மட்டையும் கிட்டையுமா புழு புழுன்னு இருக்கும் காதல். கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கண்ணுல பால ஊத்த வந்த ஈ கண்ணம்மா ஈ கண்ணம்மா,
இவங்க எப்ப போவாங்க?
முத நீ ஓசை முத மூடி உட்காந்து இப்ப பார்த்தாலும் கப்பலிங் ஓஸ். தம்பி ஓசை எனக்கு வேணாமுடா, கேமரா ஓடிட்டு இருக்கு, கேமரா ஓசை காமிச்சு கேமரால விட்டுறாத. வாச கருவேப்பிலையே ஏமா மெம்பத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம்.
ஈ உன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு,
அந்த ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
அதில் ஊசி குத்துற போது ஆடி வாச கருவேப்பிலையே.
வாச ஏன் தேபத்த மன்னவனே, வாசன் கருவேப்பிலையே ஏன் தேபத்த மன்னவனே. நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக
உலக அதிசயத்தில் இப்படி உன்ன
நடந்தாதம் மதுர பாண்டியம் போல நினைச்சு
நடுவது பார்த்ததுமே இடுப்புல சேலு,
நன்றி கட்ட சேல அது வேணா விட்டுறடி, பெண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி.
அது வேணா விட்டுக்கடி, இனி நான் தான் கட்டிக்கடி.
எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவே, தொட்டல் ஒண்ணு போட ஒரு தோடு பண்ணிக்குவ. இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகுவாமா?
ஆடிவாச கருவேப்பிலையே.
என் மாமன் பெத்த மல்லிகையே, வாச கருவேப்பிலையே, யாத்த பெத்த மன்னவனே.
ஒரு கீதம்.